வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் ஏதேனும் நிலம் வாங்கினால் வாங்குபவரின் பெயரில் ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதலானது ஒரு சில மணி நேரங்களிலேயே செய்யப்பட்டு அவர்கள் அதை பதிவிறக்கம் செய்யலாம். அதில் ஒரு கண்டிஷன் என்னவென்றால், அது உட்பிரிவுடன் கூடிய பட்டா இல்லை என்றால் மட்டுமே. இன்கேஸ் உட்பிரிவுடன் கூடிய பட்டா என்றால் அவர்கள் அந்த இடத்தை சப்டிவிஷன் செய்யப்பட வேண்டும். அதற்கு இ-சேவை மையத்தின் மூலம் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்த பின் VAO surveyor லஞ்சம் கேட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இன்றைக்கு வருவாய்த்துறையில் உள்ள சில அதிகாரிகள் பட்டா வாங்க, பட்டா மாறுதல் செய்ய லஞ்சம் கேட்பதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. என்னதான் இ-சேவை மையத்தில் போய் விண்ணப்பித்தாலும் வேலை நடக்க வேண்டும் என்றால் கிராம நிர்வாக அதிகாரி, சர்வேயர், கிராம நிர்வாக உதவியாளர் மற்றும் சிலரை கவனித்தால் மட்டுமே ஃபைல் அடுத்த கட்டமாக RI மற்றும் தாசில்தாருக்கு செல்வதாக புகார்களை பொதுமக்கள் கூறுகின்றனர். எல்லா அரசு அலுவலகங்களில் இப்படியான நிலை என்றாலும் ஒரு சில அரசு அலுவலகங்களில் ஒரு சிலருக்கு சேவைகள் பெறுவதற்கு கையூட்டு கொடுக்க வேண்டிய நிலை இருப்பதாக பலர் புலம்புகின்றனர். அதில் அதிகம் பாதிக்கப்படுவது பத்திரப்பதிவு செய்து பட்டா வாங்க அலைவோர்தான் அதிகம். பத்திரப்பதிவு செய்தவுடன் நிலத்தை அளக்க வரும் சில சர்வேயர், இடைத்தரகர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், தாசில்தார் அலுவலகத்தில் பணி செய்யும் சிலர் நிலத்தை அளந்து கொடுத்து பத்திரம் வாங்க கணிசமான பணம் தொகை கேட்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இ-சேவை மையத்தில் நீங்கள் உங்கள் நிலத்துக்கு பட்டா வாங்க விண்ணப்பித்து விட்டீர்கள் என்றால் அடுத்த சில நாட்களில் உங்களது நிலத்தை அளக்க சர்வேயர் இந்த தேதியில் நேரில் வந்து நிலத்தை பார்வையிடுவார் என்று அரசு தரப்பில் குறுஞ்செய்தி வரும். அதன் பிறகு உங்களிடம் VAO, surveyor அல்லது வேறு யாரேனும் பட்டா பெறுவதற்கு லஞ்சம் கேட்டால் என்ன செய்ய வேண்டும்? அரசின் மெசேஜ் படி உங்கள் நிலத்தை பார்வையிட வரும் சர்வேயர் அல்லது VAO உள்ளிட்ட அதிகாரிகள் யாராவது பணம் கேட்டால் பணம் கொடுக்க வேண்டாம். அவர்களிடம் சாமர்த்தியமாக பேசி ரகசியமாக அதை வீடியோவாகவோ அல்லது ஆடியோவாகவோ பதிவு செய்து அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி அளியுங்கள். பின்னர் அந்த ஆடியோ அல்லது வீடியோ பதிவுடன் நேரடியாக உங்களது மாவட்டத்தில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசார் அலுவலகத்தில் புகார் அறிவிக்கவும். நீங்கள் புகார் அளித்தவுடன் அந்த புகாரை பதிவு செய்து உங்கள் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய நோட்டுகளை உங்களுக்கு தருவார்கள். அதன் பிறகு உங்களிடம் லஞ்சம் கேட்ட VAO அல்லது சர்வேயர் அல்லது கிராம நிர்வாக உதவியாளர் உட்பட எந்த அரசு அதிகாரியாக இருந்தாலும் அவரை நேரில் போய் பாருங்கள். அவர்களிடம் இந்த ரசாயனம் தடவிய நோட்டுகளை கொடுங்கள். அப்படி நீங்கள் பணத்தை கொடுக்கும்போது அதை வாங்கும் அதிகாரி யாராக இருந்தாலும் அவர்களை லஞ்ச ஒழிப்பு போலீசார் உடனடியாக கையும் களவுமாக பிடிப்பார்கள். லஞ்ச பணத்துடன் சிக்கும் VAO, surveyor அல்லது வேறு எந்த அரசு அதிகாரியாக இருந்தாலும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்கள் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட 24 மணி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள். பின்னர் விரிவான விசாரணைக்கு பிறகு அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்படும். இதனிடையே ஜாமீனில் வெளிவரும் அரசு ஊழியர் அந்த வழக்கை நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு தான் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி அவர்கள் நிரூபிக்கப்படவில்லை என்றால் அவருடைய வேலை இழப்புக்கும் அது ஒரு முற்றுப்புள்ளியாகவே இருந்துவிடும். அதேபோல் உங்களிடம் லஞ்சம் கேட்கும் அதிகாரிகள் மீது புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க வைப்பதுதான் லஞ்சத்தை ஒழிக்கவும் நேர்மையான நிர்வாகம் பிறப்பிக்கவும் ஒரே வழியாக இருக்கும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். இ சேவை மையம் அல்லது ஆன்லைன் போர்ட்டல் மூலம் பட்டா மாறுதல் சப்டிவிஷனுக்கு விண்ணப்பித்த பின் லஞ்சம் கேட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.